பட்டினத்தார். பட்டினத்தார் காவிரிப்பூம்பட்டினத்தில் வணிகர் குடியில் சிவநேசர் ஞானக்கலை தம்பதியருக்கு மகனாகப் பிறந்தார். இவரது இயற்பெயர் திருவெண்காடர் என்பதாகும். காவிரிப்பூம்பட்டினத்தை பட்டினம் என்று அழைப்பார்கள். எனவே இவ்வூரைச் சேர்ந்ததால் இவரை பட்டினத்துப் பிள்ளையார் என்றும் பட்டினத்தார் என்றும் அழைப்பார்கள். இவரது ஐந்து வயதில் தந்தை இறந்தார். இவர் தனது இளம் வயதிலேயே கற்க வேண்டிய நூல்களையெல்லாம் நன்கு கற்றார். கப்பல் வணிகத்தில் பெரும் பொருள்கள் ஈட்டிய செல்வக் குடும்பத்தில் இவர் பிறந்தார். இவர் சிவகலை என்னும் பெண்ணை மணந்து இல்லறம் நடத்தினார். இவர்களுக்கு மகப்பேறின்மையால் திருவிடைமருதூரில் வாழ்ந்த சிவசருமர் என்னும் அந்தணரிடம் மருதவாணர் என்ற சிறுவனை விலைக்கு வாங்கி வளர்த்தார். மகன் வளர்ந்து தந்தையின் செல்வம் மென்மேலும் வளர்ந்தது. கப்பல் வணிகத்தை வளர்த்து ஒரு நாள் திடீரென காதற்ற ஊசியும் வாராது காணும் கடை வழிக்கே. என்று எழுதி வைத்துவிட்டு மறைந்தார். அதனைக் கண்ட பட்டினத்தாருக்கு நிலையாமை உணர்வு தோன்றியது. எனவே வீட்டைத் துறந்து ஓடேந்தி பிச்சையேற்று உண்ணும் துறவியானார். தலயாத்திரை செய்யத் தொடங்கி தேனினும் இனிய சிவ அனுபவக் கவிதைகளைப் புனைய ஆரம்பித்தார். இவர் கோவில் நன்மணி மாலை, திருக்கழுமல மும்மணிக் கோவை, திருவிடைமருதூர் மும்மணிக் கோவை, திருவேகமுடையார் திருவந்தாதி, திருவொற்றியூர் ஒருமா ஒருபத்து ஆகிய ஐந்து நூல்களை இயற்றினார். இவை பதினோராம் திருமுறையில் வைத்து தொகுக்கப் பெற்றுள்ளன. மேலும் சித்தர் ஞானக்கோவை என்ற நூலிலும் இவரது பாடல்கள் இடம் பெற்றுள்ளன. பட்டினத்துப் பிள்ளையார் திருப்பாடல் திரட்டு என்ற தொகுப்பு நூல் ஒன்றும் உள்ளது. இவர் தென்னாட்டிலும் வடநாட்டிலும் பல வழிபாட்டில் பல அற்புதங்களை உலகிற்கு அறிவுறுத்தினார். இவரது மாணவர் அரசர் பத்திரகிரியார். பட்டினத்தடிகள் இறுதியில் திருவொற்றியூரில் சிவலிங்க உருவில் முக்தி பெற்றார். இவரது நினைவைப் போற்றும் வகையில் அங்கே ஒரு திருக்கோயில் அமைக்கப்பெற்றுள்ளது. நன்றி, வணக்கம்.